எந்த அளவுக்கு israel அமெரிக்கா சொல்வதை கேட்கிறது என்பதும் கேள்விக்குறியாகியுள்ளது. இஸ்ரேலுக்காக அமெரிக்கா பரிந்து கொண்டு வந்தால் அரபு நாடுகள் அமெரிக்காவை எப்படி பார்க்கும்? ஈரான் அடிக்கும்போது சும்மா இருந்தாங்க, இப்போ கொத்தார் அடிச்சாங்க. அவர்களை பொறுத்தவரைக்கும் israel ஒரு பஃபர் ஸ்டேட். வளர்ந்துட்டு இருக்கிற ஒரு பொருளாதாரத்தை போயிட்டு டெட் அப்படின்னு வரா, செத்து போச்சுன்னு சொல்லுவாரா? யாராவது பேசுவாங்களா? I will crush Indian எக்கானமின்னு சொல்லுவாங்களா? நான் டேரிஃப் மகாராஜான்னு சொல்லி சொன்னாங்க. இதெல்லாம் யார் விட்ட வார்த்தைகள்? அவர்களுக்கு இடியாய் வந்து அமைந்தது ஜிஎஸ்டி வரி குறைப்பு.
குறைப்பு, அந்த ஸ்லாப் மாற்றம்.
அமெரிக்கா வந்து அதுக்கப்புறம் அவங்களோட நிலைப்பாடு மாற வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டது. அமெரிக்காவின் அந்த ஒரு கர்வம், ஒரு போலி தன்னம்பிக்கை சுக்குநூறு ஆக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா வந்து இன்றும் என்றும் அஞ்சுவது, நடுங்குவது எதை பார்த்தென்றால் டாலர் சரிந்து விடக்கூடாது என்பதை. யூரோவின் வேல்யூ சரிந்து கொண்டு இருக்கிறது. யூரோப்பிய யூனியனே இருக்குமா என்று இன்னும் சில ஆண்டுகளில் தெரியாது.
யூஎஸோட tradewar சொல்லலாம். கிட்டத்தட்ட அந்த ட்ரேட் வார்ல இருந்து கொஞ்சம் பின்வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத எடுத்துக்க முடியுமா? ஸோ Trump அதுல இருந்து கொஞ்சம் இறங்கி வந்திருக்காருன்னு எடுத்துக்கலாமா?
கொஞ்சம் இல்லை, நிறையவே பின்வாங்கியிருக்காங்க. ஆமா, கட்டாயம்.
ஓகே.
அவர்கள் உள்நாட்டு நிலைமை குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் அவர்கள் பொருளாதார நிலைமை சிக்கலில் உள்ளது. அங்கே பணவீக்கம் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது.
இன்ஃப்ளேஷன் அதிகமாக.
இன்னொரு பக்கம் வேலை வாய்ப்புகள், அவர்கள் நினைத்த அளவுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க முடியவில்லை. ஏனென்றால் திறன் இருப்பவர்கள் யுஎஸ்இல் கம்மியாகிக் கொண்டே இருக்கிறார்கள். யுஎஸ்இன் பாடத்திட்டங்கள், அதாவது பாடத்திட்டம் மேம்பட்டதாக இருந்தாலும் அந்தந்த மாகாணத்தில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள் அதில் படிப்பதற்கு செலவு அதிகமாகின்றது.
இல்லை, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு வல்லரசு நாட்டா இருக்கக்கூடிய ஒரு பிரசிடென்ட் முடிவெடுக்கிறாரு அப்படின்னா இதெல்லாம் யோசிக்காம எடுத்திருப்பாரா?
யோசிக்காமல் அவர் பேசினது உங்களுக்கு தெரியாதா, எனக்கு தெரியாதா? இந்தியா is dead எக்கானமின்னு சொல்லிட்டு யோசிக்காம தானே பேசியிருக்காருன்னு அர்த்தம். அதுக்கு யோசிச்சு பேசிஞ்சாருன்னா 8% வளர்ந்துட்டு இருக்க, 7.8%, கிட்டத்தட்ட 8% வச்சுக்கோங்களேன், வளர்ந்துட்டு இருக்கிற ஒரு பொருளாதாரத்தை போயிட்டு டெட் அப்படின்னு வரா, செத்து போச்சுன்னு சொல்லுவாரா? யாராவது பேசுவாங்களா? I will crush Indian எக்கானமின்னு சொல்லுவாங்களா? நான் டேரிஃப் மகாராஜான்னு சொல்லி சொன்னாங்க. இதெல்லாம் யார் விட்ட வார்த்தைகள்?
ஓகே, நம்ம பின்வாங்கியிருக்காருன்னு எடுத்துக்கிட்டாலுமே இன்னும் அந்த 50% வரி விதிப்பு அப்படிங்கிறதுல இருந்து எந்த விதமான மாற்றமும் நிகழல்.
நீங்க உடனடியாக மாற்றங்களை எதிர்பார்த்தீங்கன்னா உடனடியாக நடக்காது. அதற்கென்று ஒரு காலம் இருக்கிறது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ நடந்த ரீசெண்டாக நடந்த ட்ரேட் டாக்ஸ், பெர்னார்ட் லிஞ்ச் அவர்களோட தற்காசிய ட்ரேட் வர்த்தக அதிகாரி வந்திருந்தார் இந்தியாவுக்கு. அவர் தான் வந்தார், நம் போல. அவங்க தான் நம்மளை நாடினார்கள், நாம் அவர்களை நாடவில்லை. அவர்களுக்கு இடியாய் வந்து அமைந்தது GST வரி குறைப்பு.
குறைப்பு, அந்த ஸ்லாப் மாத்தினது.
ஏன்னா அந்த வரி குறைப்பால் ரெண்டு விஷயங்கள் நடந்தது. ஒன்று, இந்தியாவில் வாங்கக்கூடிய பொருட்கள் மலிவான மாறின.
ம்.
ரெண்டாவது, இந்தியாவின் உள்நாட்டு உற்பத்திக்கு அது ஒரு ஊன்றுகோலாக மாறும் என்று அவர்களால் எளிதாக புரிந்து கொள்ள முடிந்தது. மூன்றாவது, மற்ற நாடுகளில் உள்ள கம்பெனிகள் அந்த நாடுகளிலோட இங்க டாக்ஸ் கம்மியாச்சுன்னா அவன் இங்க வந்து கம்பெனி வைப்பானா, அங்க கம்பெனி வச்சுட்டு இருப்பாங்க.
ஓகே. இதுலயே நம்மளுக்கு ஒரு சின்ன கேள்வி என்ன எழுதுனா, நம்மளுக்கும் பாதிப்பு இருக்க தானே செய்யும்.
இருக்கும், 0.2%லேருந்து 3% இருக்கும், இல்லாம இல்லைன்னு நான் சொல்லலை.
ஓகே. ம். ம்.
பட் ஆனா அதை வந்து இங்க இருக்கக்கூடிய உற்பத்தி திறனை வச்சு நம்மளால பெருக்கிக்க முடியும் இல்லையா? இங்க இருக்கிறவங்களே நம்ம பொருட்களை நம்ம வாங்க ஆரம்பிச்சா அந்த வந்து நம்மளுக்கு லாபதாயகமா இருக்கும் இல்லையா? அதுதான் அவர் சொன்னது, வோக்கல் ஃபார் லோக்கல் அப்படின்னு சொல்லிட்டு.
அதற்கான பாதிப்பு ரொம்ப கம்மி தான் நினைக்கிறீங்க?
அமெரிக்கா கிட்ட இருந்து எவ்வளோ வாங்கிடுறோம் நீங்க நினைக்கிறீங்க?
ம்.
அமெரிக்கா மேல நம்ம எவ்வளோ டிபெண்டா இருக்கோம் பொருட்களுக்கு? 5% 10% தான் நம்மளோட டிபெண்டன்சி அமெரிக்கா மேல இருக்கு. அதுக்கு மேல இல்லை பொருட்களோட டிபெண்டன்சி. பெருவாரியான பொருட்கள் இந்தியாவிலேயே தான் வரும். சரி, இவங்க வந்து பெரிய பெரிய பொருட்களை கொடுக்காட்டி கூட சின்ன சின்ன நிறுவனங்கள், அமெரிக்காவை சேர்ந்த நிறுவனங்கள், குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த பிளேன் உபகரணங்கள் செய்யக்கூடிய நிறுவனங்கள், கம்ப்யூட்டர் உபகரணம் செய்யக்கூடிய நிறுவனங்கள், ஆப்பிள், இன்டெல் போன்ற நிறுவனங்கள் இங்க வந்து வரி கம்மியாகுதுன்னு சொன்னா அவன் அமெரிக்கால உற்பத்தி பண்ணுவானா, இந்தியாவுக்கு வருவானா? மார்க்கெட் எது?
ம். இந்தியா.
அங்க ஒரு நாளைக்கு 5000 பேர் வாங்கினாங்கன்னா இங்க ஒரு மாநிலத்துல 5000 பேர் வாங்குவாங்க.
ம். இல்ல, ஆப்வியஸா மார்க்கெட்டிங் பார்த்தா நம்ம இந்தியா தான் எடுத்துக்கலாம்.
அப்போ மார்க்கெட் அவனுக்கு மார்க்கெட் அவன் வந்து மார்க்கெட்டை கணக்கு வச்சு பார்ப்பானா இல்ல மற்றதை வச்சு பார்ப்பானா அவன்?
ம்.
ஸோ அதை வச்சு பார்த்தா என்னை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா வந்து அதுக்கப்புறம் அவங்களோட நிலைப்பாடு மாற வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டது. அமெரிக்காவின் அந்த ஒரு கர்வம், ஒரு போலி தன்னம்பிக்கை சுக்குநூறு ஆக்கப்பட்டுள்ளது.
இல்ல, அவங்களுடைய அந்த கோர் அஜெண்டா தான் என்ன? ஏன் இந்தியா மேல மட்டும் இவ்வளோ சீக்கிரமா அந்த வரி விதிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொண்டு வரணும்?
அதுக்கு காரணம் ரெண்டே விஷயங்கள் தான். ஒன்று, எண்ணெய். இந்தியா வந்து எண்ணெயை வந்து அவங்க கிட்டேருந்து வாங்கணும் அப்படின்றது அவங்களோட போக்கு. எக்ஸான், செவ்ரான் போன்ற அதை இந்தியா வாங்கறதுக்கு தயாராக இல்லை எண்ணெய் நிறுவனம். ரெண்டாவது, அவர்களின் வேளாண் பொருட்களை இந்தியா வாங்குவதற்கு தயாராக இல்லை. அதிகமான வேளாண் பொருட்கள் எங்கே உற்பத்தி ஆகின்றது என்றால் அமெரிக்கா நம் மீது திணிக்கும் வேளாண் பொருட்கள் ரிப்பப்ளிக்கன் மாகாணங்களில், ரிப்பப்ளிக்கன் கட்சி எங்கெல்லாம் ஆள்கிறதோ அந்த மாகாணங்களில் தான் இந்த பொருட்கள் வளைகின்றன. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் சோளம், அதை எத்தனாலிலாவது கலந்து கொள்ளுங்கள், அதில் எத்தனாலில் வந்து நீங்கள் கலந்தால் நீங்கள் தான் எத்தனால் கலந்த பெட்ரோல் விற்கிறீர்கள், நீங்கள் சோளத்தை வாங்கி கொள்ளுங்கள் அப்படின்னாங்க. அதுக்கு எங்கள் சுகர் கேன் ஃபேக்ட்ரியே இருக்குது, நான் ஏன் உங்கள் எத்தனால் வாங்கி உங்கள் சோளத்தை வாங்கி அதை சுத்திகரித்து அதில் எத்தனாலை எடுத்து நான் யூஸ் பண்ணணும்? அதுக்கு எங்களோட கரும்பாலைகளே போதுமானவை. அதனால தான் நம்ம அவங்கக்கிட்ட இந்த சோளத்தை வாங்கலை. சோயாபீன் வாங்க சொன்னாங்க, வேணாம்னு சொல்லிட்டோம். அடுத்து மாமிசம் கலந்த பால், அதாவது பசுக்களுக்கு மாமிசத்தை புரோட்டீன் கலந்த உணவை கொடுத்து அதிலிருந்து பால் உற்பத்தியை பெருக்கி அந்த பால் நான் வெஜிடேரியன் பாலை நம் தலை மீது திணிக்க பார்க்கிறார்கள். அதை நம்ம வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டோம். நெக்ஸ்ட்டு ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு சீட்ஸ், அதாவது விதைகள், செயற்கையாக மாற்றப்பட்ட விதைகள், இதை வந்து நம்ம ஏற்றுக்க முடியாது. ஏன்னா அந்த விதைகளை நம்ம யூஸ் பண்ண ஆரம்பித்தோம்னா அது நம்மளோட மொத்த வேளாண் இதையே, அதாவது அந்த ஒட்டுமொத்த வளர்ச்சியே, வேளாண் வளர்ச்சியே பாதிக்கக்கூடும், உற்பத்தியே. ஸோ அதனால் நம்ம அதை வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டோம். ஸோ இதுதான் சர்ச்சைக்குரிய விஷயங்களாக மாறி இருக்கிறது ரஷ்யா, ஐ மீன் அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும். இதை தவிர்த்து மற்ற விஷயங்கள் அவர்களுக்கு இப்பொழுது அவர்களுக்கு இருக்கும் பெரிய தலைவலி, அமெரிக்காவில் கிட்டத்தட்ட 70% மக்கள் தொகை, அதாவது ஏதோ ஒரு காரணத்துக்காக மருந்து வாங்க வேண்டும் என்ற மக்கள் தொகை ஒரு நாட்டில் இருப்பார்கள். அதில் 70% பேர் வந்து ஜெனரிக் ட்ரக்ஸ் என்று சொல்லக்கூடிய ட்ரக்ஸை தான் வாங்குவார்கள். அந்த ஜெனரிக் ட்ரக்ஸ், அந்த மொத்த ஜெனரிக் ட்ரக்ஸ் போகக்கூடிய பங்கில் சதவீதத்தில் 40% இந்தியாவோட மருந்துகள். அதை இப்பொழுது நாம் டைரக்டாக அமெரிக்காவுக்கு அனுப்பாமல் மற்ற நாடுகளுக்கு அனுப்பி மெது மெதுவாகத்தான் அமெரிக்காவுக்கு அனுப்பி கொண்டிருக்கிறோம். அதனால் செயற்கையாக அங்கே ஒரு தட்டுப்பாடு ஏற்படும். செயற்கையாக தட்டுப்பாடு ஏற்படும் போது அவர்கள் அங்கே இருக்கும் அமெரிக்கர்கள் விலை உயர்ந்த அதே மருந்து, நம் மருந்து 10 ரூபாய் என்றால் ஒரு $5 என்றால் அதே மருந்து $15க்கும் கிடைத்தால் அவர்கள் இந்த $5 மருந்தை விட்டுவிட்டு அந்த $15 வாங்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுவார்கள்.
ஒரு செயற்கையான டிமாண்டை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லுவோம்.
அங்க உள்நாட்டு டிமாண்டை ஏற்படுத்தினா அதனால வந்து என்ன ஆகும்? இன்ஃப்ளேஷன்,
ம். பணவீக்கம்.
பணவீக்கம் அதிகமாகும் போது அமெரிக்கா வந்து இன்றும் என்றும் அஞ்சுவது நடுங்குவது எதை பார்த்தென்றால் டாலர் சரிந்து விடக்கூடாது என்பதை.
ஓகே.
பணம் அதிகமாக வீக்கமானால் டாலரின் மதிப்பு குறைந்தால் அமெரிக்காவின் மதிப்பு குறைந்ததாக அர்த்தம். அதை தான் நாம் இப்பொழுது குறிவைக்கிறோம்.
ஸோ அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த BRICS அமைப்புல அவங்கவுங்களுடைய இதுல வர்த்தகம் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு.
மூன்றாவது, அது மாத்திரமல்ல, அவங்கவுங்க இதுல வர்த்தகம் செஞ்சுக்கலான்றது ஒண்ணு. ரெண்டாவது, BRICS அமைப்புல ஒருவேளை இந்தியா இதுவரைக்கும் இந்தியா மட்டும்தான் BRICS அமைப்பில் கிட்டத்தட்ட ஒரு முட்டுக்கட்டையாக இருக்கிறது.
ம்.
டாலரை வேண்டாம் என்று புறந்தள்ளிவிட்டு பிரிக்ஸுக்கென்று ஒரு கரன்சி எடுத்து வருவதற்கு. ஏனென்றால் இந்தியா அதுக்கு சைனாக்கு அட்வான்டேஜ் கொடுக்கக்கூடாதுன்னு பாக்குது. அமெரிக்காவை புறந்தள்ளிட்டு ஒன்னை புறந்தள்ளிட்டு இன்னொரு பிரச்சனையை ஏற்றி விடுறதுக்கு இந்தியாவுக்கு விருப்பம் இல்லை.
அதனால்தான் இப்பொழுது என்ன செய்கிறார்கள் என்றால், BRICS அமைப்புக்குள் வர்த்தகம் வச்சுக்கலாம் நம்ம கரன்சியில், ஆனால் டாலரை இப்போ புறந்தள்ள வேண்டியது, டாலரை புறந்தள்ளலாம், பிரிக்ஸுக்குன்னு தனி கரன்சி எடுத்துட்டு வராங்க.
கரன்சி தேவையில்லை.
ஆனால் அமெரிக்காவுக்கு பயம் என்னவென்றால், சப்போஸ் தப்பித்தவறி பிரிக்ஸுக்கென்று ஒரு புது நாணயம் ஏற்பட்டால் யூரோவின் கரன்சி இன்று யூரோவின் வேல்யூ சரிந்து கொண்டு இருக்கிறது.
ஓகே.
யூரோப்பிய யூனியனே இருக்குமா என்று இன்னும் சில ஆண்டுகளில் தெரியாது. பிரான்ஸ் பொருளாதார வீழ்ச்சி, ஜெர்மனி பொருளாதார வீழ்ச்சி, யூகே பொருளாதார வீழ்ச்சி, அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான பொருளாதாரங்கள் எல்லாம் வீழ்ச்சியை சந்திக்கின்றன. அது ஒரு முக்கியமான காரணம். ஜப்பான் வயதான மக்கள் தொகை கொண்ட நாடாக மாறிக்கொண்டு வருகிறது.
ரீசெண்டாக கூட ஒரு சர்வே விட்டுருந்தாங்க நினைக்கிறேன்.
ஸோ இந்த சூழ்நிலையில் ரஷ்யா, சைனா, இந்தியா இது மூன்று மட்டும்தான் கொஞ்சம் அதில் பலம் வாய்ந்த சக்திகளாக இருக்கின்றன அமெரிக்காவுக்கு எதிர்வினை ஆற்றும் வண்ணம். அதிலும் குறிப்பிட்டு சொல்லும் என்றால் ரஷ்யா, சைனா, இந்தியாவில் இந்தியாவின் வளர்ச்சி விகிதம் மற்ற ரெண்டு நாடுகளை விட அதிகம், சைனாவோட அதிகம். இதே வளர்ச்சி விகிதத்தை நாம் அப்படியே மெயின்டைன் செய்தால் இன்னும் அடுத்த 2030க்குள் 10 ட்ரில்லியன் டாலராக மாறக்கூடும். அது ஒவ்வொரு 10 ஆண்டுகளில் 2 மடங்கு ஆகிக்கொண்டே இருக்கும். 10லிருந்து 22, அட்லீஸ்ட் 2037க்கெல்லாம் நாம் 20 ட்ரில்லியனை தாண்டுவதற்கான வாய்ப்பு உள்ளது என்று சொல்கிறார்கள். இதே ஸ்பீட் மெயின்டைன் பண்ணலாம். 2047 நம் 100வது ஆண்டு எட்டும்போது 30 ட்ரில்லியன், 34 ட்ரில்லியன் பொருளாதாரமாக நாம் மாறக்கூடும். அந்த சமயத்தில் சைனாவோட பொருளாதாரம் பெரிய பொருளாதாரம். இதெல்லாமே வந்து கணிப்பு தான், நான் நடந்துரும் நான் சொல்ல வரல. கண்டிஷன்ஸ் அப்ளை. உலகத்தில் எல்லா இடத்துலையும் அமைதி இருக்கணும், பிரச்சனை இருக்கக்கூடாது, இதே மாதிரி இணக்கமான சூழல் இருக்கணும், இதெல்லாம் இருக்கு. ஃபோர்காஸ்ட் தான் இது, வரக்கூடியதே நான் சொல்றேன் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. பட் ஒன்று உண்மை, இந்த பொருளாதார வளர்ச்சி, இந்த மொமெண்டம், இந்த ஜிஎஸ்டியால் அதிகரிக்கும் தவிர்த்து குறையாது. இதே Trump அதற்கு நேர்மாறாக டேரிஃப் வார் மூலம் அவருக்கு ஈட்டக்கூடிய வருவாய் வந்து $3 ட்ரில்லியன் என்றால், அவர் கொடுத்திருக்கிற வரி, அதாவது வரி இழப்பு, அரசாங்கத்துக்கு வரி இழப்பு, கார்பரேட் கம்பெனிகளுக்கும் பெரிய செல்வந்தர்களுக்கும் அவர் கொடுத்திருக்கிற சலுகை, வரி சலுகையானது பெரிய அளவுக்கு அமெரிக்க பொருளாதாரத்தை பாதிக்கக்கூடும். அதோடு சேர்ந்து இது போன்ற BRICS போன்ற அமைப்புகள் அவர்கள் கரன்சியிலேயே அவர்கள் டீல் செய்ய ஆரம்பித்தால் அப்பொழுது டாலர் தன் மதிப்பை இழந்துவிடும்.
இப்போ சமீபத்தில் பார்த்தோம்னா இந்த ஷாங்காய் கோஆபரேஷன் மாநாடு கூட நடந்துச்சு. ஸோ சைனா, ரஷ்யா, இந்தியா மூன்று நாட்டு தலைவர்களுமே சந்திச்சு பேசினதை பார்த்தோம். ஸோ அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த அளவுக்கு Trump இறங்கி வந்ததுக்கான காரணம்னு எடுத்துக்கலாம்.
முக்கியமான காரணம் அதுவாக தான் எடுத்துக்கணும். ஏன்னா இந்த 3 பேர் கலந்தால் உலகத்தின் கிட்டத்தட்ட ஷாங்கை கோஆபரேஷனின் மொத்த பொருளாதாரம் 25%.
ஓகே.
இன்னும் உங்களுக்கு புரியுவாறு சொல்ல வேண்டுமென்றால், சைனா சொல்வதை நான் முழுமையாக உண்மையாக ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனாலும் கன்சர்வேட்டிவ் எஸ்டிமேட் படி சைனாவின் பொருளாதாரம் 12 ட்ரில்லியன்லேருந்து 14 ட்ரில்லியன் வரைக்கும் இருக்கக்கூடும். யூஎஸ் 32லேருந்து 34 ட்ரில்லியன் இருக்கக்கூடும். இந்திய பொருளாதாரம் 4 ட்ரில்லியன், 4.2. ரஷ்ய பொருளாதாரம் 2.2லேருந்து 2.5 ட்ரில்லியன் உள்ளே இருக்கும். இந்த 2.5 ஒரு 4.2, 6. ஒரு 7 ட்ரில்லியன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ப்ளஸ் சைனாது 21 ட்ரில்லியன். இது நான் மற்ற நாடுகளை சேர்க்கல ஷாங்கை கோஆபரேஷனில். ஸோ 21 ட்ரில்லியன் வந்து ரெண்டாவது உலகத்தின் மிகப்பெரிய மேனுஃபேக்சரிங் பவர், 5 ட்ரில்லியன் வரைக்கும் உற்பத்தி திறன் கொண்ட நாடு சைனா. அதுக்கப்புறம் யுஎஸ்ஏ, ஜப்பான் 1.1 ட்ரில்லியன் டாலர், ஜெர்மனி வந்து 850 பில்லியன் டாலர், இந்தியா வந்து ஐந்தாவது இடத்தில் உள்ளது, 780 இல்லை 90 பில்லியன் டாலரோட. அது ஜெர்மனியை இன்னும் ஒரு ஆண்டுக்குள் மிந்துவிடும், ஜப்பானை இன்னும் 2 ஆண்டுகளில் தாண்டிவிடும். அப்படி என்றால் உலகத்தின் மூன்றாவது பெரிய உற்பத்தி செய்யக்கூடிய திறன் கொண்ட ஒரு பொருளாதாரமாக இந்தியா வளர்ந்ததென்றால் சர்வீஸ் செக்டார் மட்டுமல்ல, உற்பத்தி திறனிலும் வளர்ந்ததாக அர்த்தம். அப்போ என்ன ஆகுண்டான்னா, வெறும் service technology, service sector plus உற்பத்தி, இது ரெண்டும் நம்மளுக்கு மிங்கிள் ஆகும்போது அப்போ இங்க வந்து வளர்ச்சி விகிதம் அதிகமாக இருக்கு, பண்ணக்கூடிய உற்பத்தியும் அதிகமாக இருக்கு, அதை கன்சியூம் பண்றது வாங்கக்கூடிய திறனும் அதிகம், பர்ச்சேசிங் பவர் பேரிட்டியில மூணாவது. ஸோ இது மாதிரி இதெல்லாம் நடக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகுண்டான்னா, இந்த வளர்ச்சியை தடுத்து நிறுத்துவதற்கு யூரோப்பிய யூனியன், குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் EU உடன் அமெரிக்காவுக்கு ஒரு பிணைப்பு இருந்தாலும் EU வளர்வதை அமெரிக்கா விரும்பாது. அதே சமயத்தில் EUவும் அமெரிக்காவும் ஒன்று சேர்ந்தால் கூட, குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் Britain, France, Germany, America, Canada ஒன்று சேர்ந்தால் கூட இந்த வளர்ச்சியை தடுக்க முடியாது. மறந்து விடாதீர்கள், ஷாங்கை கோஆபரேஷன் இருக்கும் இந்த மூன்று நாடுகள் பிரிக்ஸோடன் சேர்ந்து பார்த்தால் இன்னும் பெரிய பொருளாதாரம்,
ம்.
சவுத் ஆப்பிரிக்காவும் பிரேசிலும் சேர்த்து பார்த்தால்.
பிரேசில் இருக்காங்க. ம்.
ஸோ இந்த இவர்களின் பொருளாதாரம் அந்த ஒரு வளர்ச்சி விகிதமானது அதிகமாக உள்ளது.
ஓகே.
யூரோப்பின் பொருளாதாரம் ஒரு காலத்தில் அதிகமாக இருந்ததால் தான் அவர்கள் வைத்தது சட்டம், அவர்கள் சொல்வதை உலகம் கேட்டுக்கொண்டிருந்தது. இன்று அமெரிக்கா மட்டும்தான் அதில் தாக்குப்பிடிக்கும் நிலைமைக்கு இருக்கிறது. அதற்கும் பல்வேறு காரணங்களில் ஒரு காரணம் எண்ணெய்க்கும் டாலருக்கும் உள்ள பிணைப்பு. இன்று அதை மெதுமெதுவாக கரையான் அரிப்பது போல் மெதுமெதுவாக அரித்து கொண்டு இருக்கிறார்கள் எல்லாரும். அதற்கு காரணம் அமெரிக்கா மீது இருக்கும் நம்பகத்தன்மை அரேபிய நாடுகளிடம் குறைந்து கொண்டு வருகிறது, இஸ்லாமிய நாடுகளிடம். இஸ்ரேலுக்கும் வெப்பன் சப்ளை பண்றது, கொத்தாருக்கும் வெப்பன் சப்ளை பண்றது. israel போயிட்டு அமெரிக்கா வெப்பன் இருக்கிற அதே ஊரை போய் அடிக்கிறது. யார் நம்புவா அமெரிக்காவை? இதுக்கும் எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு அமெரிக்கா கையெழுப்பிடுறது.
ம். இல்ல, இந்த தாக்குதல் நடந்ததுக்கு அப்புறம் கூட அமெரிக்காவுடைய அந்த பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது israel கூட தான் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். அந்த தோகாவுடைய தாக்குனதுக்கு அப்புறம் கூட. ஸோ இதை இஸ்லாமிக் கண்ட்ரி எல்லாமே எப்படி எடுத்துக்கும், எப்படி அணுகும் அப்படிங்கிற ஒரு
அதனால்தான் நான் அணுகன்றதா இப்ப அணுகியிருக்காங்களே. ஈஜிப்ட்ல இருந்து எல்லா நாடுகளும் சேர்ந்து இஸ்லாமிய நேட்டோன்ற ஒன்று அமைக்க வேண்டும் என்பது
அது சாத்தியம்னு நினைக்கிறீங்க? 56 கண்ட்ரிக்குமே நிறைய முரண்கள் இருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ அவங்களுடைய விழுமியம் சார்ந்த நிறைய விஷயங்கள்ல நிறைய மாறுபாடு இருக்கு.
கேள்வியும் நீங்களே கேட்டு பதில் நீங்களே சொல்லிட்டீங்கன்னா திரும்பி சாத்தியமா இல்லையான்னு சொல்லிட்டு நான் எப்படி சொல்றது?
ஓகே. இல்ல, உங்களுடைய பார்வையில அது என்ன சாத்தியம்ன்றது?
சாத்தியமா இல்லையா என்பது வரக்கூடிய நாட்கள் தான் சொல்ல முடியும். ஆனால் இஸ்ரேலுக்கும் அந்த குறிப்பிட்ட நாடுகள் 56னா 56 நாடுகளும் இஸ்ரேலுக்கு எதிராக இல்லை. பல நாடுகள் இஸ்ரேலுக்கும் அவர்களுக்கும் சம்பந்தமே இல்லை.
இல்ல, எகிப்து, ஜோர்டான் கூட அவங்க கூட பெரிய அளவுல பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஈஜிப்டுக்கும் இஸ்ரேலுக்கும் ரெண்டு பேருக்கும் தூதரக உறவே இருக்கிறது.
ம். ம்.
ஜோர்டானுக்கும் அவர்களுக்கும் உறவு இருக்கிறது. சிரியாவுக்கும் அவர்களுக்கு தான் உறவில்லை. யுஏஇக்கும் அவர்களுக்கும் ஒரு அக்ரிமெண்ட்டே இருக்கிறது, அப்ரஹாமிக் அக்கார்ட்ஸ் போன முறை Trump இருந்த போது.
Trump இருக்கும்போதே போட்டாங்க.
சவுதிக்கும் அவர்களுக்கும் ஒரு உடன்பாடு இருக்கிறது. ஏன் சவுதி அட்டாக் பண்ண மாட்டாங்களோ அவங்க?
ம்.
இன்ஃபேக்ட் கொத்தார் அட்டாக் பண்ண, கொத்தார் ஈரானுக்கு நல்ல நண்பர்.
ம்.
கொத்தார் அட்டாக் பண்ணது saudi arabia பொறுத்த வரைக்கும் உள் மனசுல சந்தோஷமா இருப்பாங்க. ஏன்னா கொத்தாருக்கும் சவுதி அரேபியாவுக்கும் ஆகாது.
இல்ல, இப்ப அமெரிக்காவுடைய நிறைய ராஜாங்க ரீதியிலான உறவு வந்து கொத்தார் கூட நல்லாவே இருக்குன்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவங்கள போய் தாக்குறது அப்படிங்கிறத அமெரிக்கா எப்படி ஃபர்ஸ்ட் எடுத்துக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இது ரெண்டு விதமா நம்ம அணுகலாம். முதல் விதமா அணுக வேண்டியது, அமெரிக்கா வந்து எந்த விதத்தில் அரேபியாவில் அவர்களின் ஆதிக்கத்தை இன்னும் செலுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பது இந்த ஒரு அட்டாக் மூலம் கேள்விக்குறியாக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் நம்பகத்தன்மை பெரிய அளவுக்கு அடிவாங்கியுள்ளது. ரெண்டாவது விதம், எந்த அளவுக்கு israel அமெரிக்கா சொல்வதை கேட்கிறது என்பதும் கேள்விக்குறியாகியுள்ளது. இனிமேல் இஸ்ரேலுக்காக அமெரிக்கா பரிந்து கொண்டு வந்தால் அரபு நாடுகள் அமெரிக்காவை எப்படி பார்க்கும்? ஈரான் அடிக்கும்போது சும்மா இருந்தாங்க, இப்போ கொத்தார் அடிச்சாங்க. நாளைக்கு இப்போ எல்லாருக்கும் பயம் வருமா இல்லையா? அவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்துப்பாங்களா இல்லையா? அப்போ அமெரிக்கா உபகரணங்கள் அங்கேயும் விற்பதும் இங்கேயும் விற்பதும் எப்படி அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள்? இதனால் யாருக்கு இழப்பு என்று பார்த்தால் எப்படி பார்த்தாலும் அமெரிக்காவுக்கு தான்.
இல்ல, அமெரிக்கா இதுல என்னதான் நினைக்கிறாங்க? மத்திய கிழக்குல தன்னுடைய ஆதிக்கம் தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஸ்டைல் ஆஃப் இதுல கொண்டு வராங்க.
இல்ல, அமெரிக்கா மத்திய கிழக்குல ஆதிக்கம் இருக்கணும், டியோகோ ஆதிக்கம் இருக்கணும், அங்க இருக்கணும், இங்க இருக்கணும். அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, எனக்கு ஒண்ணு பிடிக்கலன்னா நான் யாரை வச்சாவது ஆட்சி மாற்றங்களை எடுத்துட்டு வருவேன், ஒரு நாட்டை அடிப்பேன். இது மாதிரி தன்னிச்சையான போக்கு, இந்த ஒரு செயலானது அமெரிக்காவின் நம்பகத்தன்மை, மற்ற நாடுகள் அமெரிக்கா மீது வைத்திருக்கும் நம்பகத்தன்மையை சீரழிக்கும். அமெரிக்கா யாரின் நண்பனும் இல்லை. அமெரிக்காவை பொறுத்தவரை தான் வாழ்ந்தால் போதும், மற்றவர்கள் எக்கேடாவது கெட்டு போகட்டும் என்ற ஒரு நாடு, அமெரிக்காவை நம்ப முடியாது என்ற ஒரு சூழ்நிலை எட்டிவிட்டார்கள் என்றால் இது கடைசியில் எண்ணெய்க்கும் டாலருக்கும் இருக்கக்கூடிய பிணைப்பு துண்டிக்கப்படும்.
இல்ல, அமெரிக்கா வந்து ரஷ்யா உக்ரைன் போர்ல அங்க கொடுக்கக்கூடிய அழுத்தத்தை ஏன் israel வந்து பாலஸ்தீனம் அங்க நடத்தக்கூடிய அந்த தாக்குதல்ல ஏன் இங்கே அழுத்தம் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி இல்ல.
ஏன்னா அங்க யூரோப்பியன் யூனியன் அழுத்தம் கொடுக்கிறது. யூரோப்பியன் யூனியன் அமெரிக்காவுக்கு மிக நெருக்கமான பகுதி. அரபு நாடுகளோட இருக்கக்கூடிய பிணைப்பு வெறும் எண்ணெய் பிணைப்பு, எண்ணெய்க்கும் டாலருக்கும் உள்ள பிணைப்பு. அது மோர் கமர்ஷியல் இன் நேச்சர். மறந்துடக்கூடாது, அமெரிக்காவில் செட்டில் ஆனவங்க யாரு? ஜெர்மானியர்கள், இத்தாலியர்கள், குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் ஆங்கிலேயர்கள், பிரெஞ்சுக்காரர்கள். ஸோ அந்த பந்தம் என்பது 500 வருடம் பந்தம். அரபு நாடுகளுடன் பந்தம் உலகப்போருக்கு அப்புறம் வந்த பந்தம் தானே. அதுவும் டாலருக்கும் பெட்ரோலுக்கும் இருக்கும் பந்தம் தவிர்த்து ஆட்சியாளர்களுக்கும் அவர்களுக்கும் உள்ள பந்தம் அல்ல, கலாச்சாரத்துக்கும் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய பந்தம் அல்ல, ஒரு வர்த்தக பிணைப்பு தான்.
ஒரு வர்த்தக பிணைப்பு தான்,
அப்படிதான் நீங்க பார்க்கணும் அதை. அமெரிக்காவுக்கும் அரபு நாடுகளுக்கும் இருக்கக்கூடிய பந்தமானது வர்த்தக பிணைப்பு. அதே வந்து யூரோப்பிய நாடுகளுக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்கக்கூடிய பிணைப்பு என்பது கலாச்சார பிணைப்பு, மொழி பிணைப்பு, இன்னும் சொல்ல போனால் மத பிணைப்பு. இதெல்லாம் நீங்க எடுத்து பாருங்க. அமெரிக்காவோட நாணயத்திலேயே என்ன எழுதியிருக்கு? E pluribus unum, we trust in God. Latin மொழியும் ஆங்கிலத்தில் we trust in God, கிறிஸ்துவ சொல்லும் தான் அங்கே இருக்கிறது. என்னதான் அது வந்து டெமோக்ரஸி அது இது என்று பேசினாலும் அவர்கள் வந்து ஒரு கிறிஸ்துவ நாடு. அவர்கள் எப்படி வந்து கிளாஸ் ஆஃப் சிவிலைசேஷன்ஸ் ஒன்று இருக்கு. கிளாஸ் ஆஃப் சிவிலைசேஷன்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா அவர்கள் எப்படி இஸ்லாமிய நாடுகளை வந்து உற்ற நண்பனாகவோ இல்லை ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு நாடுகளாகவோ பார்ப்பார்கள். அவர்களை பொறுத்தவரை israel ஒரு பஃபர் ஸ்டேட். அதை தான் பாலஸ்டைன் அன்று israel உருவாக்கும் போதே அவர்கள் கருதியது. அவர்கள் உருவாக்குவதற்கு காரணமே அது ஒரு பஃபர் ஸ்டேட்டாக இருக்க வேண்டும், தேவைப்பட்டால் அங்கே இருக்கக்கூடிய மற்றவர்களை கட்டுப்படுத்துவதற்கு நமக்கு ஒரு அடியாள் தேவை அங்கே என்றுதான் இஸ்ரேலை உருவாக்கினார்கள். ரெண்டாவது, அவர்கள் கிட்டே இருந்த யூதர்களை எல்லாம் ஒரு இடத்தில் சேர்த்தால் நாம் செய்த பாவங்களை கழுவும் வண்ணம் இருக்கும் என்று கிறிஸ்துவ ரீதியில், கிறிஸ்துவ கோட்பாடு ரீதியில் israel என்ற ஒரு நாடு ஏற்படுத்தப்பட்டது. ரெண்டாவது, இஸ்ரேலியர்கள் குறிப்பிட்டு யூதர்கள் அவர்களின் தாக்கம் அமெரிக்காவிலேயோ பிரிட்டனிலேயோ அதிகம். குறிப்பிட்டு அமெரிக்காவில் ராத்சைல்டு யார்? ஒரு யூதர் தானே. பேங்கிங் செக்டார்லையும் மற்ற செக்டார்லையும் யூதர்கள் பெரிய அளவில் கோலோச்சிக்கிறார்கள். சயின்டிபிக் செக்டார்லையும் கோலோச்சிக்கிறார். யூடியூபோட ஓனரும் மெட்டா யாரு? ஜூதனே.
ஸோ அதனுடைய தாக்கம் தான் இஸ்ரேலுக்கான அவங்க கொடுக்கக்கூடிய அந்த ஆதரவு.
ஆமா ஆமா, மாற்று கருத்தே தேவையில்லை உங்களுக்கு. அதுக்குன்ட்டு இந்தியா வந்து யூதர்களுக்கு எதிரான நாடுன்னு சொன்னா அதோட பெரிய முட்டாள்தனம் ஒண்ணும் இல்லை. யாருமே தஞ்சம் கொடுக்காத யூதர்களுக்கு முத முதல் தஞ்சம் கொடுத்த நாடு இந்தியா.
அதாவது இந்த அரசாங்கத்தை பொறுத்தவரை இஸ்லாமிய நாடுகள் எதிரியும் அல்ல, israel வந்து பகைவனும் அல்ல. நம் நாட்டின் நலம் கருதி எல்லோரிடம் நம்ம நல்லுறவை பேணி காப்போம். அது அமெரிக்காவோட ஸ்டைல் இல்லை. அமெரிக்கா அவனுக்கும் வெப்பன் கொடுக்கும், இவனுக்கும் வெப்பன் கொடுக்கும், அடிச்சுக்கிட்டு சும்மா இவன் பார்ப்பான் எனக்கு என்ன லாபம்னு சொல்லிட்டு. இந்தியா யாருக்கும் வெப்பன் இது வரைக்கும் கொடுக்கல. ஸோ இந்தியாவை அமெரிக்கா கூட கம்பேர் பண்றதும் தப்பு.
ஓகே சார், இந்த புவிசார் அரசியல் குறித்தும் உள்நாட்டு அரசியல் குறித்தும் நிறைய விஷயங்களை பகிர்ந்திருந்தீங்க. ஸோ இதுவரை எங்களோடு இணைந்து தங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்கிறோம். நன்றி சார்.
நன்றி, ஜெயந்த்.
ரேபிஸ் உள்ள வந்துடுச்சுன்னா, அதோட அறிகுறிகள் ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட்டே கிடையாது. 100% மரணம்.
பாதுகாப்பு இல்லாத உடலுறவு வைக்கும் பொழுது இந்த மருக்கள் பாதிக்கப்பட்ட நபர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு ஈஸியாக பரவலாம்.
ஃபர்ஸ்ட் நமக்கு சுகர் இருக்கான்றதை செக் பண்ணிக்கணும். சுகர் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கும் கண் எரிச்சல் ஏற்படலாம்.
2-3 பேர் அட் 20 டயபெட்டிஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதை வந்து ராத்திரி 8 மணிக்கு மேலே இவங்க ரெகுலராக சாப்பிட ஆரம்பிச்சாங்கன்னா,
சைக்கிளிங் பண்ணுறவங்களுக்கு நான் எழுதியே தரலாம், ஹார்ட் ப்ராப்ளம் வராது அப்படின்னு.
Pesu tamizha pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu tamizha pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.